ஒரு ஃபேன் சொல்றாங்க.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு ஃபேண்டம் இப்பவே வச்சிருக்கக்கூடிய அருண் சாரை மேடைக்கு கூப்பிட வேண்டிய தருணம் வந்தாச்சு. சக்தி திருமகன் படத்துடைய இயக்குனர் அருண் பிரபு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
படம் 19th release ஆகுது. படம் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வந்திருக்கு. படத்தில் வேலை பார்த்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் எல்லாருக்குமே நிறைய நிறைய தெரிவிச்சுக்கிறேன். பெரிய பெரிய வாழ்த்துக்கள் எல்லாம் சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த படம் நடக்குது அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஒரு 3 பேர் தான் முக்கியமான காரணம். ஒன்று வந்து ஷெல்லி, கிளாக்கு, இன்னொன்று வந்து விஜய் ஆண்டனி சார், இன்னொன்று வந்து Dream Warrior Pictures SR Prabhu sir. So படத்தில் வேலை பார்த்த முக்கியமாக டைரக்ஷன் டீமை சேர்ந்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். அவங்களோட ஃபேமிலி, அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். 19th வந்து பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும், பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நிச்சயமா சார், நீங்க இவ்வளவு சுருக்கமாக பேசுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
சூப்பர் சார்.
அதனாலே நாங்கள் பல கேள்விகள்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இல்லை சார், அப்படி பதட்டப்படாது. நீங்க பதட்டமாக்கி எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக்குது. பட் இதுக்கு முன்னாடி உங்களுடைய படம் அருவியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா it's female centric film. வாழ் நாங்கள் பார்த்திருந்தோம், அது ஒரு ஜான்ரால இருந்தது. இப்போ சக்தி திருமகன் படத்துல நியோ பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்னு போட்டிருந்தீங்க. நியோ பொலிட்டிக்கல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கு. So I would like to ask that you.
இது வந்து ஒரு மக்கள் சார்ந்த ஒரு அரசியல் படம். இது வந்து ஒரு மக்கள் சார்ந்த அரசியல் படம், ஒரு ரெலவெண்ட்டான படம்னு வச்சுக்கோங்க.
என்ன எதிர்பார்க்கலாம் படத்துல?
படம் விறுவிறுப்பாக இருக்கும். நீங்கள் என்ன மாதிரியான எதிர்பார்ப்போட வந்தீங்கனாலும் படம் பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே,
நீங்க என்ன கேட்டாலும் அவர் ஒரு வரியில தான் பதில் சொல்லுவார்.
இல்ல பரவாயில்ல, அப்படியாச்சு.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னமோ விஜய் ஆண்டனி சார் வாய்ஸ் கேட்குற மாதிரியே இருக்கு. சில நேரம் டப்பிங் இவரே பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன்.
பட் சார், இந்த படத்துல வந்து விஜய் ஆண்டனி சார் வந்து ஒரு ஹீரோவாக பணியாற்றி இருக்கிறாரு, மியூசிக் டைரக்டராக இருந்திருக்கிறாரு, ஒரு ப்ரொடியூசராகவும் இருந்திருக்கிறாரு. இந்த மூணு வெர்ஷன்ஸ்லயும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெர்ஷன் என்ன? அண்ட் ஒவ்வொரு வெர்ஷன் பத்தியும் நீங்க ரசிச்ச விஷயத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
ப்ரொடியூசர் தான்
ப்ரொடியூசர் காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
சார். இந்த ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு சொன்னது வந்து, நான் வந்து உங்களை ஒரு புள்ள தச்சு மாதிரி பார்த்துப்பேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் வரும், எல்லாமே வந்து இங்கே ஒரு டைரக்டர்ஸ் காலாக தான் இருக்கும், அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ த்ரூ அவுட் ஒர்க் பண்ணும்போது ஃபஸ்ட் டேலேருந்து இப்போ வரைக்குமே வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. Thank you sir.
Okay, producer Vijay Antony sir பத்தி சொன்னீங்க.
Super.
ஹீரோவாக விஜய் ஆண்டனி சார் வந்து இந்த படத்துக்காக எவ்வளவு தூரம் எஃபர்ட் போட்டிருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவருக்கு வந்து ரொம்ப கரெக்டான ஒரு ரோல்னு நினைக்கிறேன். அண்ட் மற்ற படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
சரி சார். சார், ஒரே ஒரு லாஸ்ட் கொஸ்டின் கேட்கலாமா சார்?
சொல்லுங்கள்.
மியூசிக் டைரக்டரா விஜய் ஆண்டனி சார் எங்க எல்லாருக்குமே பிடிக்கும் சார். நீங்க அவருடைய பாட்டெல்லாம் கேட்பீங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு 5 பாட்டு எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
இப்போ என்டையர் கேரியர், ஃபுல் என்டையர் கேரியர் தானே?
ஆ, ஆமா சார், ஆமா சார்.
ஓகே. கரிகாலன் காலம் போல.
ஆ,
ஓகே,
நெஞ்சாங்கூட்டில் நீ ஏன் நிற்கிற?
சார்
நெஞ்சாங்குட்டில் நீ ஏன் நிற்கிறாய்?
நெஞ்சாங்கூட்டில் நீ ஏன்,
அதான் சார், கொஞ்சம் காது கேட்காது சார்.
நீ ஏன் ஓரமா நிற்கிறாய்? கிட்ட வந்து கேளு.
அதான் இப்படி வந்துட்டு இதுக்கு மேல கிட்ட வந்தா ரொம்ப இன்டீசென்டா இருக்குமே நினைச்சேன்.
நெஞ்சாங்கூட்டில் நீ ஏன் நிற்கிற?
சார், இது பாட்டு சொன்ன மாதிரி அவங்க கிட்ட சொல்ற மாதிரி இருக்கு சார். சொல்லுங்க சார், அடுத்த பாட்டு சார்.
புலி வருது, புலி வருது.
பசங்களுக்கா புலி உருமுது புலி உருமுது, அது மட்டும் என்ன பார்த்து சொல்றீங்க? சொல்லுங்க சார். அடுத்து சார்.
சார் அஞ்சு அஞ்சு சார், அஞ்சு.
அஞ்சு அஞ்சு சார்.
ஏன் உச்சி மண்டையில்?
அடுத்து சார்.
ஜட்ஜு.
சரி sir, super sir, super sir.
Sir, ஆனா நீங்க பாட்டு சொன்ன மாதிரி தெரியல சார், இந்த சிச்சுவேஷனுக்கு தகுந்த பாடல்கள் சொன்ன மாதிரி இருந்துச்சு சார்.
நான் ஏன் உச்சி மண்டையிலும் மைக்கை தச்சிருவாரு நினைச்சேன். சூப்பர் சார். ஆனால் உண்மையுமே வந்து எனக்கு அவர் பண்ணுறது கூட பர்ஃபார்மன்ஸாக தெரியல. நீங்கள் பண்ணும்போது ஏதோ பக்கத்துல இருந்து நீங்கள் உண்மையாலுமே இப்படி தான் இருப்பீங்களா? கண்டிப்பாக உங்கள் படத்தில் எனக்கு வாய்ப்பு தந்துருங்க சார். உங்கள் கூட இருக்கிறதே எனக்கு பிடிக்கும் போல இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது சார் உங்கள் கூட.
சார் சார் இப்போ உங்களுக்கு வந்து யாராவது ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன பண்ணி டென்ஷன் ஆச்சுன்னா அப்பயும் இப்படிதான் சார், இப்படிதான் இருப்பீங்களா?
ஷூர்.
அப்படி காமா?
அப்போ வந்து பாட்டு கேட்பார், ஏன் உச்சி மண்டையில் சொல்றது ஒழுங்கா நடி அப்படின்னு.
எப்படி சார் நீங்க எப்படி
ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு
முடிஞ்ச அளவுக்கு?
அமைதியாக இருக்க பார்ப்பாரு.
கோவப்படாம அமைதியாக.
அப்புறம் ரொம்ப அமைதியாக இருக்காரு.
சார் நீங்க இப்படி நடந்துக்கிறது எனக்கே ஒரு மாதிரி எப்படி பேசுறதுன்னு எனக்கே கொஞ்சம் நர்வஸாக இருக்கு சார். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செப்டம்பர் 19 உங்களுடைய படத்தை நாங்கள் பார்க்கறதுக்கு waiting
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank
sir, Sakthi Thirumagan அந்த டைட்டில் வந்து உண்மையுமே வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டைட்டிலாக இருக்கு. அது வந்து ஸ்கிரிப்டுக்கு வச்சிங்களா இல்லை அண்ணனுக்காக வச்சிங்களா?
you. ஸ்கிரிப்டுக்கு நான் வச்சது first.
Super sir.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
I am waiting sir. 19th வருவேன் sir. உங்களுக்கு பேனர் வைக்கிறது நான் தான்.
Thank you sir, thank you.